ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா, யூகேல என்னோடய லைஃப் ஸ்டைல் நான் எப்படி வந்து மேனேஜ் பண்ணுறேன், இந்த ஊரில் எப்படி வெஜிடபிள்ஸ் வாங்குகிறேன் அப்படின்றத காட்டலான்ட்டு இருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ஆல்டின்ற ஷாப்பு. இது வந்து ஒரு பிரிட்டிஷ் கடைன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து வெஜிடபிள்ஸ் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இருக்கிற ஷாப்பில் இது கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கும் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு name. So Aldi shop first நான் வரேன். அல்டியோட என்ட்ரன்ஸ் இது தான். இது பக்கத்துலேயே ஃபார்ம் ஃபுட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்கும். அது ஃபுல்லாக ஃப்ரோசன் ஐட்டம் இருக்கும். இன்றைக்கி போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன், பட் அங்கே போக மறந்துட்டேன். மறந்துட்டு வேறு இடத்துக்கு போனேன். பட் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஷாப்போட என்ட்ரன்ஸு. இந்த கடையில் வந்து என்ட்ரி ஒரு வழி, எக்ஸிட் ஒரு வழி இருக்கும். ஸோ உள்ளே போனோடனே இன்றைக்கி என்ன ஆஃபர் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே மேலே போட்டிருப்பாங்க. தேர்ட்டி நைன் பென்ஸுக்கு வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்குது, ஆரஞ்சு நைன்ட்டி நைன் பென்ஸ், அதாவது ஒரு பவுண்டுக்குள்ளே உள்ளதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போடும். ஜிஞ்சர் பாருங்கள், ஒரு மூணு பீஸும் என்னமோ இருக்கா. இதோட ரேட் வந்து ஒன் பவுண்டுக்குள்ளே ஏதோ சம்திங் போட்டிருந்துச்சு. ஸோ பனானா என்னெல்லாம் இங்கே ஃப்ரூட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பாருங்கள். பைனாப்பிள், மேங்கோ, இந்த ரெண்டு மேங்கோ வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் பார்த்துக்கோங்க. நான் இந்த கடையில் மேங்கோ வாங்க மாட்டேன். நான் தேடி தேடி எங்கே வந்து நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்து பார்த்து இப்போல்லாம் கடை கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். வந்த புதுசில் எதுவுமே தெரியாது. ஸோ ஒரு கடைக்குள்ளே போனோமா எல்லாத்தையும் வாங்கிட்டு இருந்தேன். பட் ஊர்லேயுமே அப்படி தான் நான் நான் வந்து விலையெல்லாம் ரொம்ப பார்க்க மாட்டேன். என்ன வேரியேஷன் வந்துட போகுது, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் இங்கே அப்படி கிடையாது. எங்கே கம்மியாக இருக்குது, நமக்கு எது ரீசனபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்து பார்த்து தான் திங்ஸ் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ டொமேட்டோ பாருங்கள், இந்த கடையில் வந்து ஃபேமிலி பேக்கு, இந்த ஃபேமிலி பேக் வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ நைன் போட்டிருக்கு இல்லையா. ஸோ இதில் நான் ஒரு த தக்காளி ஒன் பே ஒரு பேக்கெட் எடுத்துக்கிட்டேன். இது வந்து இங்கே ரீசனபிள் ரேட். நான் அடுத்தடுத்த கடையில் காட்டுறேன். தக்காளிலே எத்தனை டைப் ஆஃப் தக்காளி இருக்குது பாருங்களேன். செரி டொமேட்டோஸ், சாலட் டொமேட்டோஸ்ன்னு இருக்கும். ஆமாம், நிறையா. இதெல்லாம் வந்து பைனாப்பிள் சங்க்கு, ஸ்ட்ராபெரிஸ் எல்லாமே ரேட் அதிலே போட்டிருப்பாருங்க. அதாவது ஒன் பாயிண்ட் எயிட் நைன்னா நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒன் பவுண்டுன்றது நூற்றி அஞ்சு ரூபா, நூறுரூபா அந்த மாதிரி வரும். கிரேப்ஸ் இருக்குது, செரிஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
கேபேஜ், இங்கே கேபேஜ் வந்து இந்த கடையில் நான் கேபேஜ் எடுத்துப்பேன். அல்தியில் வந்து என்ன இந்த இது வந்து பிரிட்டிஷ் ஷாப்பு. இதில் நான் என்னெல்லாம் வாங்குவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட், கேபேஜ், மஷ்ரூம் இதெல்லாம் இங்கே வாங்குவேன். ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த கடையில் வந்து ரேட் கம்மியாக இருக்கும். ஏஷியன் க்ரோசரி ஷாப்பில் அப்படியே உல்ட்டாவாக இருக்கும். அங்கே வந்து எதை எடுத்தாலுமே காய்கறி விலை வந்து அதிகம்தான். காலிஃப்ளவர்லாம் வந்து இங்கே ஒன் பவுண்டுக்கே கிடைக்கும். ஸோ காலிஃப்ளவர் எடுத்தாச்சு. நம்ம ஊரில் சொல்லலாம் இங்கிலீஷ் காய்கறி அப்படின்னு சொல்லிட்டு அதான். இந்த ஸ்வீட் கார்ன் ரெண்டு ஸ்வீட் கார்ன் வந்து நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. நம்ம ஊர் காசுக்கு நூற்றி நாற்பது ரூபா கிட்ட. ரெண்டே ரெண்டு ப்ரோக்கோலி, பீன்ஸ், இது வந்து பீட்ரூட், குக்குடு பீட்ரூட், அது ஒரே சக்கச்சவேன்னு இருக்கும். மஷ்ரூம் பாருங்கள், ஒரு கப் மஷ் மஷ்ரூம் வந்து rate one point two nine, நூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி வரும். நம்ம ஊர்லேயே மஷ்ரூம்லாம் ரேட் அதிகம் தானே, நூறுரூவா அப்படி தானே இருக்கும். பட் இங்கே பாருங்கள் மஷ்ரூம் வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது. ஸோ இந்த ஐட்டம்லாம் இது ஃபுல்லாக வந்து குக்குடு ஐட்டம்ஸ் எல்லாமே நான்வெஜ். பொட்டேட்டோ இங்கே வாங்கிக்குவேன். பொட்டேட்டோ வந்து இங்கே one point six nine something two K G potato. So இங்கே பொட்டேட்டோ ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கிக்குவேன். கேரட் பாருங்கள், ninety nine pence one K G, அதாவது தொண்ணூற்றி ஒன்பது ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இது ஆர்கானிக் அப்படின்னு போட்டிருக்கு. பட் இன்னொரு கேரட் இருக்கும். இது வந்து ஷாலட்ஸ், சின்ன வெங்காயம், பார்க்க சின்ன வெங்காயம் மாதிரியா இருக்குது. பூண்டு நாலே நாலு பூண்டு தான் இருக்கும் ஒன் பவுண்டுக்கு மேலே. ஸோ பூண்டுலாம் இந்த கடையில் வாங்க மாட்டேன். ஜிஞ்சர் கார்லிக்லாம் இந்த கடை கிடையாது. கேரட் இந்த பாருங்கள், கேரட் வந்து சிக்ஸ்டி நைன் பென்ஸ் தான் ஒன் கேஜி. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ கேரட் இங்கே வாங்கிக்குவேன். ஸோ ஃபைனலாக கேரட்டு, ஸ்பீனச்சு, பொட்டேட்டோ இதெல்லாம் வாங்கிட்டேன். ஆனியன் வந்து ஆனியனுக்கு வேறு ஷாப் வச்சுருக்கேன். இந்த கடையில் எப்பயாவது தான் வாங்கிக்குவேன். ஃபோர் கேஜி ஃபைவ் கேஜியாக வாங்கிக்கேன் வாங்கிப்பேன். ஸோ இங்கே ஆனியன் இப்போ வாங்குறதில்ல. ஸ்டார்டிங்கில் இங்கே தான் எல்லாமே வாங்கிட்டு இருந்தேன். இந்த கேப்சிகம் எனக்கு க்ரீன் கேப்சிகம் தான் பிடிக்கும். ஸோ இதெல்லாம் கலராக இருக்கா, ஸோ வேணாம் அப்படின்ட்டு அது வாங்கலை. ஃப்ளவர்ஸு நம்ம சாமிக்கெலாம் பூ வைக்கணுன்னா இதுலேருந்து தான் பொக்கே வாங்கிட்டு போய் தான் சாமிக்கு பூ வைக்க முடியும். தனியாக வந்து பூ எதுவும் கிடைக்காது. பட் பொக்கேவே பார்த்திங்கன்னா த்ரீ பவுண்டுக்கு மேலே தான் இருக்கும் ஸ்டார்டிங்கே, முந்நூறுரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். ஸோ எல்லோ கலர் பூ சாமிக்கு வைப்போம் அப்படின்னு பார்த்தோன்னா two point seven nine something போட்டிருந்துச்சு.
மேபி சீசன் டைமில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், ரேட்டு குறையுமா குறையாதா அப்படின்னு சொல்லிட்டு பொக்கேஸ்லாம். ஸோ இது வந்து இந்த ஷாப்போட வியூ. இது பாருங்கள். கோக் நம்ம கடைக்கு போனோன்னா நமக்குலாம் வாட்டர் பாட்டில் தானே இருக்கும். ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டோன்னா ஹோட்டலில் போய் சாப்பிட்டோன்னா இங்கெல்லாம் வந்து ட்ரிங்க்ஸ் தான் வைப்பாங்க, வாட்டர் பாட்டிலே கிடையாது. அது மாதிரி ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கும் மேக்ஸிமம் இடம் இருக்காது. டிஷ்யூ பேப்பர் கொடுத்துருவாங்க, கோக்கு. இவங்களோட கல்ச்சரே வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாம் சிப்ஸு, அதிகமாக சிப்ஸு, ஜூஸு. இந்த ஷாப்பில் எவ்வளோ ஆல்கஹால் இருக்குது பாருங்கள். பிரிட்டிஷ் ஷாப் எங்கே போனாலும் இருக்கும் இதெல்லாம். ஒரு க்ரோசரி ஷாப்பில் இதெல்லாம் இருக்குது. ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன், பதினெட்டு வயசு ஆயிருந்தால் போதும், வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஆண் பெண்லாம் கிடையாது. நான் வந்து ஒரு பத்து திங்ஸ்க்குள்ளே தானே இருக்கா, ஸோ நானே வந்து செல்ஃபாகவே வந்து பில் போட்டுக்கலாம். இந்த ஷூ ஒன்று எடுத்திருந்தேன், பட் இதில் வந்து இந்த ஸ்கேனர் இல்லை, ஸோ ஸ்கேன் ஆகலை. ஸோ அதை திருப்பி ஹெல்ப்பர் கூப்பிட்டு தான் பண்ண முடியும் அது. சரி, வாங்கின மற்ற வெஜிடபிள்ஸ் வந்து எப்படி ஸ்கேன் பண்ணுறேன்னு பாருங்களேன். அந்த இடத்துல தான் தானாகவே வந்து ஸ்கேன் ஆகிக்கும். காலிஃப்ளவர் வந்து one point one nine, carrot sixty nine, spinach வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ நைன் நினைக்கிறேன், ஃபோர் நைன், டொமேட்டோ பொட்டேட்டோ வந்து one point six nine. So ஒரு பத்து பவுண்ட் இருந்தால் வெஜிடபிள்ஸ் வந்து இதெல்லாம் வாங்கிக்கலாம். உருளைக்கிழங்கு, தக்காளி பத்து பவுன்னா ஆயரூபா வேணும். ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா ஆயிரரூபாய்க்கு மேலே தான் ஆகும். இது வந்து வின்டர் பூட்ஸ். என்கிட்ட ஷூ ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சேன், வாங்க முடியல. சரி, இங்கே ஒரு ஆஃபரில் கிடச்சதே அப்படின்ட்டு வாங்கினேன். அப்புறம் ஹெல்ப்பரை கூப்பிட்ருக்கேன், அவர் வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லுவார். பதினேழு பவுண்டு வந்துச்சு. பதினேழு பவுண்டுனா ஆயிரத்தி எழுநூறுபா கிட்ட இந்த ஷூ ஆஃபரில் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் கார்டா கேஷா அப்படின்னு வருது. ஸோ கார்டை போட்டுட்டு பே பண்ணிவிட்டு ஒய்ஃபை தான் டேப் பண்ணால் போதும், பின்லாம் போட வேணாம். ஸோ திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு எடுத்து வச்சதுக்கப்புறம் தானாகவே ஸ்க்ரீன் ஆஃப் ஆகிக்கும். ஸோ இந்த ஷூ தான் வாங்கினேன், அதை காலில் போட்டு பார்த்தேன், டயர்டாயிட்டேன். ஸோ அப்படியே வந்து ரோட்டில் உட்காந்துருக்கேன். இதுதான் என்னோடய பெரிய ட்ராலி பார்த்துக்கோங்க. இது என் பையனுக்காக வாங்கினது பக்கி. அவன் இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் இதுதான் என்னோடய க்ரோசரி ஷாப். இதில் தான் வாங்கி எல்லாத்தையும் வச்சு தள்ளிட்டு வர்றது. என் வீட்டிலேருந்து இந்த ஷாப்புக்கு நான் அரை மணி நேரம் நட நடக்கணும்.
ஸோ வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்கேன். அடுத்து மோரிசன், இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா aldi, அதே போலயே மோரிசன் சொல்லிட்டு ஒரு ஷாப்பு. இதுவும் வந்து பிரிட்டிஷ் கடை தான். ஸோ இங்கே என்னெல்லாம் திங்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து சேம் அதே மாதிரி தான் இருக்கும். பட் இங்கே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் இருக்கும். அப்புறம் வந்து ஃபிஷ்ஷு, ஃப்ரைடேலாம் வந்து இங்கே வந்து ஃபிஷ் ஆஃபர் போடுவாங்க. நான் இது வரைக்கும் வந்ததில்லை, பட் இன்றைக்கி தான் தெரிஞ்சிச்சு ஃப்ரைடேயில் வந்து ஃபிஷ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மட்டன் சிக்கன் எல்லாமே கொஞ்சம் ஹியூஜ் வெரைட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட்டு உள்ளே போய் பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எதை மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். I will do my best. நடந்து போய்க்கிட்டே இருக்க வேண்டியதுதான். யூகே யூகேன்னு இல்லை, நம்ம ஊர்லேருந்து வெளிநாட்டுக்கு எங்கே போனாலும் சரி காலில் தெம்பு வேணும் ஃபஸ்ட்டு. இல்லைன்னா வர வச்சுருவாங்க. எல்லா இடத்துக்கும் நடந்தே தான் போகணும். கார்லாம் இன்னும் வாங்கலை. ஸோ கார் வாங்கினாலுமே எல்லா இடத்துக்கும் காரில் போகணுன்னு போக முடியும்னு சொல்ல முடியாது. எல்லா இடத்துக்குமே நடக்கிற மாதிரி இருக்கும். ஃபிஷ் பாருங்களேன், இதை மாதிரி நான் வந்து ஃப்ளஷ் வந்து பிங்க் கலரில் இருந்து நான் பார்த்ததே இல்லை. பட் இது இந்த ஊரில் தான் கிடைக்கும் போல் இருக்குது. அட்லாண்டிக் ஃபிஷ்ஷுன்னு, அதாவது சால்மன் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது போர்க்கு. இந்த ஊரில் எங்கே திரும்பினாலும் போர்க்கு, பீஃபு, இதுதான் மெயின் டிஷ்ஷே. அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். சீ ஃபுட்ஸ் இந்த கடையில் நல்லா இருக்குது பாருங்கள். இது இதில் என்ன கொடுமைனா பீஃப் எல்லாமே குக்குடு ஐட்டமும் இருக்கும், ரெடி டு ஈட்டாகவே இருக்கும். எடுத்து கொண்டு போய் நீங்கள் அவனில் வச்சிங்கன்னா அப்படியே சாப்பிடணும். நம்மளாம் மீட் என்ன பண்ணுவோம், ஒரு நாள் சமைச்சாலே வந்து பாய்சன் ஆகிடும், மறுநாள் வச்சு சூடு வச்சு சாப்பிட்டா அப்படி இப்படின்லாம் சொல்லுவோம். சிக்கன்லாம் ரெண்டு நாள் வச்சுக்கக்கூடாது அப்படி இப்படிங்கலாம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. குக் பண்ணி ரெடியாகவே இருக்கும், எடுத்து அவனில் வச்சுக்க வேண்டியதான். மினிமமே ஒன் வீக் வந்து எக்ஸ்பைரி டேட் இருக்கும். ஃபிஷ்ஷெல்லாம் பாருங்கள். ஸோ இந்த மீன் நான் எனக்கு இப்போ தான் தெரியுது இந்த மாதிரி ஃப்ரெஷ் மீன் இங்கே கிடைக்கும், பட்டு ஃப்ரைடேயில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் சிப்பியா அதெல்லாம் என்னன்னே தெரியல. அது வந்தானே இருக்கிறது ஃப்ரான் மீன். இந்த ஷாப்புக்கு நான் மோரிசன் வந்து இது செகண்ட் டைம் தான் வரேன். ஃபஸ்ட் டைம் ஒரு தடவை வந்துட்டு போயிட்டேன். ஸோ இன்றைக்கும் வந்து நான் எதுவும் வாங்கலை, ஜஸ்ட் அப்படியே பார்த்துட்டு வந்துட்டேன். இதெல்லாம் ஃப்ரோசன் ஐட்டம். இது இதில் உள்ள மீன்லாம் எதுவுமே நமக்கு பிடிக்கிற மாதிரி இல்லை, அது என்னன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் வாங்கலை, அப்படியே வெட்டி வேடிக்கை பார்த்துட்டு ஃப்ரான் இருக்குது வந்தாச்சு. இந்த ஊரில் திங்ஸ் எல்லாம் பா அது ஹேர் பின் எல்லாமே ரொம்ப வந்து இந்த குஷி கிளிப்லாம் நம்ம ஊரில் இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு வாங்குவோம். இங்கே பாருங்கள் நூற்றி எழுபது ரூபா, நூற்றி அம் நூ ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ்னா நூற்றி இரநூறுபா அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருந்தால் எப்படி இங்கே இதெல்லாம் வாங்குறது? ஸோ அக்சசரிஸ்லாம் இந்தியாவிலேருந்து தான் கொண்டு வரணும். இந்த ப்ரெட்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது அப்படின்ட்டு.
இதெல்லாம் எப்பட்றா சாப்பிடுவீங்க, என்னடா பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் எனக்கு இதெல்லாம் பார்த்தா. ஆஸ் யூஷுவல் ஃப்ரோசன் ஐட்டம் எல்லாமே இருக்கும். இன்னும் மனுஷங்களை மட்டும்தான் ஃப்ரோசன் பண்ணி இவனுங்க வைக்கல, மற்றபடி எல்லாமே இருக்கும். சவுச்சோ இது வந்து வேறு கடைக்கு வந்துட்டேன். இந்த கடையில் என்ன வாங்குவோன்னா சவுச்சோ ரெண்டு சவுச்சோ ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டி, ரெண்டு சவுச்சோ ஒன்றரை பவுண்டுக்கு கிடைக்கும். ஸோ இந்த கடையில் சவுச்சோ வாங்குவேன். அப்புறம் இதுதான் வந்து ஏஷியன் குரோசரி ஷாப்பு. இங்கே எல்லாமே விலை கூடையாக இருக்கும். பட் நம்ம ஊர் காய்கறி எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ அங்கேருந்து இங்கே வந்துட்டேன். இப்படி தான் வந்து நான் கடையை வந்து சூஸ் பண்ணுறது. சவுச்சோ வாங்குறதுக்கு ஒரு கடை, தக்காளி வாங்குறதுக்கு ஒரு கடை, வெங்காயம் வாங்குறதுக்கு ஒரு கடை, அப்படி சொல்லி வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்குறது. இன்னொரு இடம் பஸ் ஏறி போகணுன்னா அங்கே இன்னும் சீப்பாகவே கிடைக்கும். ஸோ பஸ் டிக்கெட்டு இதெல்லாம் ஒன்றா தாண்டா வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வாங்கிடுறது. நான் இருக்கிற இடத்துலையே இப்போல்லாம் பஸ் ஏறி போகிறதில்ல. எனக்கு யாவது வெளியில் போகணும் போல் இருக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு அங்கே போனால் ஃபீல் லைக் இந்தியா போல் ஒரு ஃபீல் வரும் பஸ் ஏறி அந்த இடத்துக்கு போனால். ஸோ அப்போ மட்டும் போய்க்கிறது மந்த்லி ஒன்ஸ் எப்பயாவது. ஸோ இங்கே உள்ள கேபேஜ்லாம் பாருங்களேன், இதுவும் நைன்ட்டி நைன் பென்ஸ் போட்டிருக்கு, பட் சின்னதாக இருக்குது. இங்கே எல்லாமே வந்து ரேட் அதிகமாக இருக்கும். இங்கே தக்காளிலாம் பார்த்திங்கன்னா மூணு பவுண்டு, ரெண்டரை பவுண்டு. அங்கே நம்ம வந்து தக்காளி வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ நைன்கே வாங்கிட்டோம். இங்கே தக்காளி விலை கூடையாக இருக்கும். அதனால் இங்கே நான் தக்காளி வாங்கலை. இங்கே என்ன வாங்குவேன் அப்படின்னா கத்திரிக்காய். கத்திரிக்காய் வேறு எங்கேயும் கிடைக்காது. ஸோ அதனால் இந்த கடையில் கத்திரிக்காய் வாங்குறது காசு கூடையாக இருந்தாலும் பரவாயில்லடான்ட்டு. கிடைக்காத வெஜிடபிள்ஸ் இங்கே வாங்கிக்கிறது. பிடிச்சிருக்கு வேறு. இங்கே பாருங்கள், பாகக்காலாம் அறநூறுபா, வெண்டைக்காய் அறநூற்றம்பது ரூபா, கருவேப்பிலை நூறுரூபா. ஒரு மூணே கொத்து தான் இருக்கும் அதில். பாருங்கள், தக்காளி ரெண்டரை பவுண்டு, பெரிய பெரிய தக்காளியாக இருக்குது. ஆனால் ஸோ கேப்சிகம் மூணு பவுண்டு. இங்கே எல்லாமே விலை அதிகமாக இருக்கும். இந்த கடையில் நான் மாங்காய் வாங்குவேன். இங்கே பாருங்கள், டூ ஃபார் ஒன் டுவெண்ட்டி, நூற்றி இருபது ரூபாய்க்கு ரெண்டு மாங்காய் வாங்கிக்கலாம். அங்கே அல்தியில் நம்ம என்ன பார்த்தோன்னா